யாழ்ப்பாணம் மாவட்டபுரம் பிரதேசத்தில் அமைக்கப்பட்ட இலங்கை தமிழரசு கட்சி தலைவரும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருமான கௌரவ மாவை சேனாதிராசா அவர்களின் உருவச்சிலை திறப்பு விழா தை மாதம் 31ஆம் தேதி சனிக்கிழமை இன்று நடைபெற்றது. உருவச்சிலையை வடமாகாண ஆளுநர் உயர் திரு வேதநாயகன், தமிழ்நாடு அரசு முன்னாள் அமைச்சர் கௌரவ நல்லுசாமி ஆகியோர் இணைந்து திரைநீக்கம் செய்து வைத்தனர். இந்நிகழ்வில் யாழ்மறை மாவட்ட ஆயர் பேரர் தந்தை JUSTIN ஞானப்பிரகாசம், சமய தலைவர்கள், அரசியல் தலைவர்கள் என பலரும் கலந்து கொண்டனர். யாழ்ப்பாணம் மாவட்டபுரத்தில் 1942ஆம் ஆண்டு ஐப்பசி மாதம் பிறந்த இவர் 1961ஆம் ஆண்டு தனது 19வது வயதில் தந்தை செல்வாவுடன் இணைந்து சத்தியாகிரக போராட்டத்தில் பங்கேற்றார். தொடர்ந்து இலங்கை தமிழரசு கட்சியின் இளைஞர் அணியில் இணைந்து அரசியல் போராட்டங்களில் ஈடுபட்டு வந்த இவர் இலங்கை அரசு படையால் கைது செய்யப்பட்டு சுமார் 7 ஆண்டுகள் மட்டக்களப்பு, வெலிக்கடை, மெகசின் சிறைச்சாலைகளில் இருந்தார். தமிழர் விடுதலை கூட்டணி பாராளுமன்ற உறுப்பினர் கௌரவ அமிர்தலிங்கனின் மரணத்தை தொடர்ந்து தேசிய பட்டியலின் மூலம் பாராளுமன்றத்துக்கு தெரிவு செய்யப்பட்ட இவர் இலங்கை தமிழரசு கட்சி தலைவராக தெரிவு செய்யப்பட்டு 10 ஆண்டுகள் தலைவராக இருந்துள்ளமையும் இங்கு குறிப்பிடத்தக்கது.